வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர் சுரேகாங்க. மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, பூச நட்சத்திரம், கடக ராசி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா M B B S முடிச்சுட்டு நீட்டு பிஜிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்து நாடார். அப்பா வந்து எம் ராஜேந்திரன் டாக்டருங்க. அவர் குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்ட்டு, மார்த்தாண்டத்தில் இருக்கார். அம்மா வந்து கலா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தா வர்மா டாக்டருங்க, நாகர்கோவில். இப்போ இவங்களது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகன்னு பார்த்திங்கன்னா ராஜபாளையம். இவங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வைத்தியநாதபுரங்க. இவங்க பாப்பாவுக்கு வந்து ராகு கேது செவ்வாய் இருக்குது. பன்னெண்டில் பரிகார செவ்வாய் இருக்குங்க. இப்போ இவங்க எதிர்பார்க்குறது வந்து டாக்டர் மாப்பிள்ளை, இல்லைன்னா நல்ல பிஸ்னஸ் வெல் செட்டில்டு ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. பாப்பாவுக்கு நூறு பவுன் கொடுப்பாங்க. தம்பி ஒன்று படிச்சுட்டு இருக்காங்க. ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஃபேமிலி. பாருங்கள் பாப்பா. இதுக்கு மேட்சிங்காக உங்ககிட்ட ஜாதகம் இருந்துச்சுன்னா என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நைன் ஃபைவ் டூ ஃபோர் பாருங்கள், எல்லா ப்ரூஃபுமே கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரூஃபுமே கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரடியாக இருந்தால் நீங்கள் எனக்கு நேரடியாக இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட அந்த ஜாதகம் இருந்தாலும் சரிங்க, உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. இந்த வீடியோஸ் வந்து அனைவரும் நாடார் சமுதாயத்துக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மறக்காம வரும். வாழ்க வளமுடன்.